எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு குட்டி விலாகுங்க. நான் சீர்காழி பக்கத்தில் உள்ள தைக்காலுங்கிற ஊருக்கு வந்திருக்கேன். இந்த ஊரில் பெரம்பு சம்மந்தப்பட்ட அனைத்து விதமான பொருட்களும் இருக்குங்க. நான் ராயல் லுக் கடைக்கு வந்திருக்கேன். நான் வாங்க வந்தது இடியப்பத்தட்டுக்காக தாங்க. இங்கே வந்து பார்த்தேன்னா பல பெரம்பு பொருட்கள் வச்சுருக்காங்க. பார்க்கவே அவ்வளவு அழகாக இருந்துச்சுங்க. ஒவ்வொரு பொருளும் ரொம்ப தரமாகவும் இருக்குது. இவங்க கிட்ட பெரம்பு சம்பந்தமாக எல்லா விதமான பொருட்களும் வச்சுருக்காங்க. நான் இடியப்பத்தட்டு வாங்குறதுக்காக தான் வந்திருக்கேன். எப்போதுமே நான் இடியப்பத்தட்டெல்லாம் இங்கே தான் வாங்குவேன். நான் வரலைன்னாலும் வேறு யார்கிட்டையாவது சொல்லியாவது நான் இந்த தட்டுல தான் யூஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி பெரம்புல நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு இடியப்பம் நல்லா சாஃப்டாகவும் கிடைக்கும். நம்மளுக்கு சுடுறதுக்கு பெரம்புலங்கும் போது அது நல்லாவும் இருக்குங்க. இதை பார்த்தீங்கன்னா கூண்டு ஊஞ்சலுங்க. இதுலேயே நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. இது சோஃபா செட்டு, பெரம்புலையே செஞ்சது. இது மலேசியன் பெரம்புங்க. ஃபுல்லாக எல்லாமே அவங்க வெளிநாட்டுலேருந்து வரவழைச்சும் அவங்க செஞ்சு கொடுக்குறாங்க. ஃபுல்லாக எல்லாம் நீட்டாக இருக்குங்க. பக்காவாக பண்ணியிருக்காங்க. பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்குன்னு. அவங்க அப்படியே செட்டு செட்டாக செஞ்சு வச்சுருக்காங்க. நம்ம எந்த டிசைனில் வேணாலும் அவங்க கிட்ட கேட்டோம்னா அவங்க அதுக்கு தகுந்த மாதிரியும் செஞ்சு கொடுக்குறாங்க. நம்மளுக்கு பெரம்பில் இருக்கும்போது நம்மளுக்கு சூட்டை தணிக்குதுங்க. நம்ம உடம்புக்கு குளிர்ச்சியை கொடுக்குது. அதனால நம்ம பெரம்பில் யூஸ் பண்ணிக்கலாங்க. அவங்க கிட்ட பாயிலையும் நிறைய வெரைட்டியில் வச்சுருக்காங்க. எதை பார்க்குறதுன்னே தெரியலைங்க. எல்லா பக்கமும் ஒவ்வொரு மாடல்லையும் அவ்வளவு அழகாக இருந்துச்சு. இதை பார்த்தீங்கன்னா பூ கூடைங்க. ஃபுல்லாக வார்னிஷ் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு இதுவும் அழகாக இருக்குது. வெளியில் நம்ம கொண்டு போகிறதா இருந்தால் இது மாதிரியில் வச்சு கூட கொண்டுட்டு போகலாம். பூக்கூடை பழக்கூடையாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுலேயே நிறைய டிசைன் வச்சுருந்தாங்க.
இதை பாருங்க, இது ஒரு பூக்கூடைங்க. இது சாதாரணமாக செஞ்சுருக்காங்க. ஆனால் ஒர்க்கு எவ்வளவு கஷ்டமானதுன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பெரம்புங்கிறதுனால நம்மளுக்கு சீக்கிரம் வீணாகவும் போகாதுங்க. இதை பார்த்தீங்கன்னா சேருங்க, அவங்க உட்கார்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலான்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம டீ டேபிளாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி சின்னதாகவும் வச்சுருக்காங்க, பெருசாகவும் வச்சுருக்காங்க. ரேட் வைஸு நிறையா இருக்குங்க. சின்னது 400 ரூபான்னு சொன்னாங்க, பெருசு 700 ரூபான்னு சொன்னாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணியிருக்காங்க. அதுக்கு தகுந்த விலையும் வச்சுருக்காங்க. அதனால் நம்ம பார்த்து வாங்கிக்கலாம். இவங்க கிட்ட நிறைய வெரைட்டி பாய் வச்சுருக்காங்க. ஒயர் பாயும் வச்சுருக்காங்க. இந்த மாதிரியான கோரப்பாயும் வச்சுருக்காங்க. இதுலேயே சின்ன பாயிலேருந்து பெரிய பாய் வரைக்கும் விசேஷங்களுக்கு தேவையான பாயும் வச்சுருக்காங்க. இடியப்பத்தட்டு பாருங்கள் எவ்வளவு பெருசாக இருக்குன்னு. நான் இது மாதிரி பார்த்ததில்ல, இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். இது சின்ன குழந்தைங்களுக்கு உள்ள தொட்டிலுங்க. இதில் அவங்கள போட்டிங்கன்னா அவங்களுக்கு சூட்டை தணித்து நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும். இந்த மாதிரி தொட்டியெல்லாம் நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. இது டீ டேபிளுங்க, நம்ம அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா பாயிலேயே மெத்தையை வச்சு தச்சு வச்சுருக்காங்க. எப்போதும் எல்லாருமே நம்ம பெட்டில் தான் படுப்போம்னு சொல்ல முடியாது. பாயில் படுக்கிறவங்களும் இருக்கிறாங்க. வயசானவங்க நான் பாயில் தாம்மா படுப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அவங்களுக்காக நம்ம இதை வாங்கி கொடுக்கலாம். நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. பாயில் படுக்கிறோங்கும் போது அவங்களுக்கு நல்லா இருக்கும். அதனால் இது மாதிரி உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இவங்கள காண்டாக்ட் பண்ணி கூட வாங்கிக்கலாம். ஒவ்வொரு பொருளும் நல்ல தரமாக இருக்குங்க. ரொம்ப நுணுக்கமாக செஞ்சுருக்காங்க. எதை பார்க்குறதுனே தெரியலை. ஏன்னா நான் போனது அன் டைம் ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக வீடியோ எடுத்தேன் உங்ககிட்ட காட்டலான்னு.
இது ஒரு ஊஞ்சல் தொட்டி மாடலுங்க. இந்த மாடலில் ஒன்று வச்சுருந்தாங்க. அதுக்கு பிறகு ஏகப்பட்ட மாடலும் உள்ளர வச்சுருக்காங்க. இந்த மாடல் கூண்டு ஊஞ்சலுங்க. இது அப்படி தான் சொல்கிறாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 7000 ரூபா. ஆனால் ஒர்க்கு சும்மா அப்படி தாங்க இருக்குது. ஃபுல்லாக வார்னிஷ் தடவி வச்சுருக்காங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் பெரம்பு இருந்தாலும் வருஷத்துக்கு ஒரு தடவை அதை வார்னிஷ் பண்ணிட்டீங்கன்னா அது வீணாகவே போகாதுங்க. பல வருஷத்துக்கு நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தொட்டி பார்த்தீங்கன்னா ஹார்ட்டு போட்டது. அதனால இதை கொஞ்சம் அதிகமாகவே விலை சொன்னாங்க. ஏன்னா எவ்வளவு வேலை அதில் கஷ்டமாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வச்சுருக்காங்க. இந்த பூக்கூடையில் வார்னிஷ் தடவி இருக்காங்க பாருங்க. இது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. இன்னும் உள்ளார போய் பார்க்கலாம். இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா பூக்கூடை, பழக்கூடை அது மாதிரி வச்சுருக்காங்க. இதுலேயும் நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. பார்க்க அழகாக இருந்துச்சு. நம்ம டைனிங் டேபிளில் வைக்கிறதுக்கு இது அழகாக இருக்கும். இது காரில் சீட்டுக்கு மேலே போடுறதுங்க. இதுவும் உடல் சூட்டை தணிக்கிறதுக்காக தான் நம்ம வாங்கி போடுறது. இதே மாதிரி கூட நிறையா வெரைட்டி வச்சுருக்காங்க. முறமும் வச்சுருந்தாங்க. அதுவும் நல்லா நீட்டாக இருந்துச்சு. இன்னும் மரத்தாலான மத்தும் வச்சுருந்தாங்க. சப்பாத்தி கட்டை, இடியப்ப உரலும் வச்சுருந்தாங்க. இதுவும் பழக்கூடை தாங்க. இது ஒரு மாடலில் வச்சுருந்தாங்க. இது ஃபுல்லாக வார்னிஷ் அடித்து வச்சுருந்தாங்க. இதுவும் பழக்கூடை தான். இது ஒரு மாடலில் வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், எனக்கு பிடிச்ச பல்லாங்குழி. என்னுடைய சின்ன வயசு ஞாபகம் வந்துருச்சுங்க. பார்க்க நல்லா நீட்டாக பண்ணியிருந்தாங்க. இது கிஃப்ட் பேக்கிங் பண்ணி கொடுக்கறது மாதிரி கூடன்னு சொன்னாங்க. இதையும் நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்களாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்காக உள்ள பொருளுங்க.
இதுவும் மரத்தாலேயே செஞ்சது. ஃபுல்லாக எல்லாமே குழந்தைங்களுக்காக உள்ளது தான். நீட்டாகவும் பண்ணியிருந்தாங்க. இதை பாருங்கள், சின்ன கரண்டி, பம்பரம். இதையெல்லாம் பார்க்கும்போது நம்ம சின்ன வயசு ஞாபகம் வந்துடுதுங்க. இதெல்லாம் குழந்தைங்களுக்காக உள்ளது தான். நல்லா நீட்டாக பண்ணியிருந்தாங்க, பார்க்கவும் அழகாக இருந்துச்சு. கரண்டியில் தோசை கரண்டி, அப்ப கரண்டி இதுவும் வச்சுருந்தாங்க. நான்ஸ்டிக்லேயும் இருந்துச்சுங்க. ஃபுல்லாக எல்லா ஐட்டமும் நம்மளுக்கு யூஸ் ஆகுறது மாதிரியும் இருந்துச்சு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா காலுக்கு நம்ம மசாஜ் கொடுக்கறதான். நம்ம இதை காலில் வச்சு காலை அழுத்தினோன்னா அது நல்லா குத்துது. அதுதான் நம்மளுக்கு மசாஜ் கொடுக்கறது. அதுவும் நல்லா இருந்துச்சு. இது கைக்கு மசாஜ் கொடுக்கறதான். இதுவும் நல்லா இருந்துச்சுங்க. நம்ம கையில் குத்தும் போது அது நம்மளுக்கு நல்ல உணவாக இருக்குது. இது சின்ன குழந்தைங்களுக்கு வாயில் வச்சு கடிக்கிறதுக்காக உள்ளதான். ஏன்னா நம்ம ரப்பரில் கொடுப்போம், அது இல்லாமல் இது மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்டிக்கு பாருங்க, இது பெரம்புலே உள்ள ஸ்டிக்குங்க. இன்னும் நிறைய வெரைட்டி உள்ளார வச்சுருந்தாங்க. இது உடையவே உடையாதான். நம்ம கீழே போட்டு உடைச்சாலும் நெளிச்சாலும் அது கரெக்டாக அதே ஷேப்பில் வந்து நின்றுச்சுங்க. எங்ககிட்ட அதை செஞ்சு காட்டினாங்க. பார்க்க எல்லாமே திருப்தியாக இருந்துச்சு. டைமும் நேரம் ஆகிட்டே இருக்குது. ஊருக்கு கிளம்பணும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.